இல்ல, அது எல்லா விஷயத்திலையும் வந்து அரசியல் காண்கின்ற, இல்லை என்றால் அரசியல் செய்கின்ற ஒரு இயக்கமாக பாஜக மாறிவிட்டது. ஜப்னா கல்ச்சர் சென்டரினுடைய பெயர் மாற்றம் கூடி நாம் பார்த்தோம். அதற்கு போய் திருவள்ளுவரனுடைய பெயரை வைத்துவிட்டு அதன் பிறகு அங்கிருக்கின்ற மக்கள் வந்து அதுக்கு எதிராக வந்து பெரிய ஒரு போர்வாள் எடுத்ததுனால என்ன பண்ணாங்க பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஜாப்னா திருவள்ளுவர் கல்ச்சர் சென்டர் மாத்திருக்காங்க. கேவலமா இல்ல? இது மிக மிக மோசமான ஒரு பாதையில் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். 2025 பட்ஜெட்ல வந்து தமிழகத்துக்கான ரயில்வே துறைக்கான ஒதுக்கீடு என்பது 6000 சொச்சம் கோடி. இதே வந்து யூபிக்கான ஒதுக்கீடுன்னு பாத்தீங்கன்னா 24,000 சொச்சம் கோடி. மகாராஷ்டிராக்கான ஒதுக்கீடுன்னு பாத்தீங்கன்னா 19,000 சொச்சம் கோடி. அப்ப தமிழ்நாடு எந்த வரையில குறைஞ்சு போச்சுன்னு நான் கேட்கிறேன்.
ம்.
எதுக்குங்க இவ்வளவு பெரிய ஒரு பில்டிங் எதற்காக கட்டி கொண்டிருக்கிறார்கள் என்று எனக்கு புரியவே மாட்டேங்குது. அது ரயில்வே துறையில் இன்றைக்கு தேவை என்ன? சேஃப்டி தேவை. ஏனென்றால் அங்கங்க வந்து வண்டி விழுந்து கொண்டிருக்கிறது நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இல்ல, நேரு ஒருத்தர் தான் விட்டு வச்சிருந்தாங்க, அதையும் வந்து சேர்த்து லிஸ்ட்ல சேர்த்தாங்க. இப்ப வந்து நம்ம கோகுலன் கோபாலன் வீட்டுல ரெய்ட் பண்ணாங்க. எதற்காக ரெய்ட் பண்ணாங்க? இதுக்கெல்லாம் ஒரு பதில் தேவைங்களா? என்ன மாதிரியான வாதம் இது?
ம்.
எவ்வளவு சில்லியா இருக்குங்க. நீங்க வந்து இப்ப பொறியியல் கல்லூரி கல்வியோ இல்லை என்றால் நீங்க மருத்துவ கல்வியோ வந்து நீங்க தமிழ்ல கத்துட்டு என்னத்தை செய்ய போறீங்க எனக்கு புரியல.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய RK Radhakrishnan sir தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கங்க,
நலமா இருக்கீங்களா சார்?
நலமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சிறப்பா இருக்கும் சார். நேற்றைய தினம் பிரதமர் அவர்கள் தமிழகத்தினுடைய வருகை பாம்பன் பாலத்தை வந்து திறந்து வைத்தாரு. அதுல குறிப்பிடத்தக்க விஷயமா நம்முடைய முதல்வர் அவர்கள் வந்து அந்த அந்த நிகழ்வுக்கு செல்லாமல் வேற ஒரு அரசு நிகழ்ச்சிக்கு வந்து அவர் வந்து பங்கேற்றதுனால செல்ல முடியல அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம பார்க்கிறோம். மேலும் பிரதமருடைய அந்த மேடைகள்ல அவர் ஜெய் ஸ்ரீராம் என்ற அந்த முழக்கம், இன்னும் பல குற்றச்சாட்டுகள் வந்து தமிழக ஆளுங்கட்சிகள் மீதெல்லாம் வந்து வச்சிருந்தாரு.
ஆமா,
அந்த நிகழ்வுகள் பற்றியான முதற்கட்ட பார்வை என்ன சார் உங்களோட பார்வை?
இல்ல, அது எல்லா விஷயத்திலையும் வந்து அரசியல் காண்கின்ற, இல்லை என்றால் அரசியல் செய்கின்ற ஒரு இயக்கமாக பாஜக மாறிவிட்டது. அது ஒரு பிரதமருடைய, அது இலங்கை பயணமானாலும் சரி, இல்ல இந்தியாவில எந்த ஒரு நிகழ்வானாலும் சரி, அரசு சார்ந்த நிகழ்வானாலும் சரி, கட்சி சார்ந்த நிகழ்வானாலும் சரி, அனைத்திலையும் வந்து எதிர்கட்சிகளை வந்து அவர்களுக்கு எதிராக பேச வேண்டும், அவர்கள் எல்லாம் அயோக்கியர்கள் என்று காமிக்க வேண்டும். இதற்கு கங்கணம் கட்டித்தான் பிரதமரும் சரி அமித்ஷாவும் சரி ஒவ்வொரு ஊராக போய் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆமா, இதனுடைய விளைவாகத்தான் ஜப்னால இருக்கின்ற ஜப்னா கல்ச்சர் சென்டரினுடைய பெயர் மாற்றம் கூடி நாம் பார்த்தோம். அதற்கு போய் திருவள்ளுவரனுடைய பெயரை வைத்துவிட்டு அதன் பிறகு அங்கிருக்கின்ற மக்கள் வந்து அதுக்கு எதிராக வந்து பெரிய ஒரு போர்வாள் எடுத்ததுனால என்ன பண்ணாங்க பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஜாப்னா திருவள்ளுவர் கல்ச்சர் சென்டர் மாத்திருக்காங்க. கேவலமா இல்ல?
ம். ம்.
அதனால இன்னைக்கு அவர் வந்து ஜாஃப்னா போறதை கூட தவிர்த்து விட்டார். அதாவது ஒரு பிரதமர் வந்து ஜாஃப்னானா அது இந்த இடத்துக்கு, இந்த கல்ச்சரல் சென்டர் என்பது மன்மோகன் சிங் ஆட்சியில் வந்து அவர்கள் வந்து உருவாக்கின ஒரு விஷயமா இருக்கும்.
ம்.
அதன் பிறகு அப்கோர்ஸ் வேலைகள் பல வருட காலமாக போய் கொண்டிருந்தது. இப்பதான் கடைசியில வந்து முடிச்சிருக்கோம். அதாவது ஏறத்தாழ ஒரு 12 வருஷம் 13 வருஷம் ஆகுது முடிக்கிறதுக்கே, ஒரு 15 வருஷம் ஆகுதுன்னு வைத்துக் கொள்ளுங்களேன்.
ம்.
இதுதான் இந்தியாவுடைய அந்த கேப்பபிலிட்டி. அப்ப அதுல கூட ஒரு திருவள்ளுவருடைய பேர் வச்சால் தமிழகத்தில் தனக்கு செல்வாக்கு அதிகமா இருக்குமா? இதுதான். ஏனென்றால் திருவள்ளுவரை ஜப்னா மக்களை பொறுத்தவரை திருவள்ளுவர் என்றும் அவர்கள் எல்லா இடத்துலயும் எழுதி வைக்கிறது கிடையாது. தமிழகத்தில் மட்டும்தான் திருவள்ளுவருக்கு இந்த அளவுக்கு வந்து ஒரு அவரை வந்து ஏறத்தாழ ஒரு ஆண்டவனாக கூட மக்கள் மதிக்கிறார்கள்.
ம்.
அவர் வந்து ஒரு துறவியை விட ஒரு உயர்நிலையில் இருக்கின்ற ஒரு நபராக இருக்கிறார். பல விஷயங்களில்
ஒரு வேத நூலாக கூட பார்க்கிறாங்க வள்ளுவருடைய திருக்குறள.
ஆமா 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 ஆமா. அது நம்மளுடைய ஏறத்தாழ ஒரு ராமாயண மகாபாரத ரேஞ்சில வந்து தமிழர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அது தமிழகத்தில் இருக்கின்ற தமிழர்களுக்கு அப்படி பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
இலங்கையில் இருக்கின்ற தமிழர்களுக்கு அப்படி கிடையாது. அப்ப திருவள்ளுவர் அது ஏன் அங்க நுழைக்க வேண்டும் என்ற அந்த கேள்வி வருகிறது.
ம்.
அதுக்கு முன்னாலேயே வந்து எதற்கு ஜாஃப்னா என்ற பெயரை எடுத்துவிட்டு யாழ்ப்பாணம் என்ற பெயரை எடுத்துவிட்டு எதுக்காக நீங்க வந்து இந்த பெயரை கொண்டு வந்து வைக்கிறீர்கள் என்ற கேள்வி இருக்கிறது. அது இங்க ஓட்டு பிடிக்கிறதுக்கு தான் என்றதுதான் என்னுடைய கருத்தா இருக்குது.
ம்.
பல மக்களும் அப்படித்தான் அங்க நினைத்துக் கொண்டிருக்கிறார்.
ம். ம்.
அப்ப எல்லா இடத்திலையும் எல்லா விஷயங்களிலும் அரசியல் காணுகின்ற ஒரு தலைவர்.
ம்.
அப்ப அந்த தலைவருக்கு ஒரு செக் வைக்க வேண்டும் என்றால், இல்லை என்றால் அந்த தலைவருக்கு எதிராக ஒரு அரசியல் அதே இடத்தில் செய்ய வேண்டும் என்றால், தமிழகத்தில் செய்ய வேண்டும் என்றால் என்ன செய்வது? இப்போ ஒரு ஆப்ஷன் வந்து நீங்க அதாவது மு க ஸ்டாலின் வந்து அந்த விழாக்கு சென்றிருக்கலாம். அந்த விழாக்கு சென்று அந்த விழா மேடையில பேசியிருக்கலாம். இது ஒரு ஆப்ஷனா இருக்கிறது. இன்னொரு ஆப்ஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த விழா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே இன்னொரு இடத்துல இன்னொரு விழா எடுத்து அந்த விழா மூலியமாக அந்த விழாவினுடைய வாயிலாக உங்களுடைய கோரிக்கையில நீங்க வைக்கலாம். மு க ஸ்டாலின் அதான் செய்திருக்கிறார். அது ஒரு டிஃபரெண்ட் அரசியலாகத்தான் நான் பார்க்கிறேன். என்றால் முன்னாடி நாம் பார்த்திருக்கோம், அதாவது பிரதமர் இருக்கின்ற அதே மேடையில் வந்து மு க ஸ்டாலினும் வந்து பங்கேற்றுக் கொண்டு அதே மேடையில் சில விஷயங்களை வந்து அங்க எடுத்துரைக்கும் விதமாக நாம் வந்து பார்த்திருக்கோம்.
ம்.
அது இங்க நேரு ஸ்டேடியத்துக்குள்ளாலே பார்த்திருக்கோம், பல விஷயங்கள்ல நாம் பார்த்திருக்கோம்.
ம். ம். ம்.
இன்னைக்கு இல்லை என்றால் நேற்றைய தினம் வந்து ஒரு மாறான ஒரு அரசியலை வந்து அவர் வந்து கடைபிடிக்கிறார். இது தேவையா இருக்கிறது. இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் வந்து இன்றைய தமிழ்நாட்டில், இன்றைய இந்தியாவில் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமாக இது மாறிவிட்டது. ஏனென்றால் அனைத்து மேடைகளிலும் அனைத்து விஷயங்களிலும் அனைத்து முன்னெடுப்புகளிலும் அரசியல் புகுந்து விட்டதுதான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது மிக மிக மோசமான ஒரு பாதையில் நாம் சென்று கொண்டிருக்கிறோம்.
ம்.
பாக்கி அனைவரும் வந்து அந்த பாதையை வந்து கடைபிடிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளிவிடப்படுகிறார்கள் என்றுதான் உண்மைகள்.
ம். சோ பிரதமரினுடைய அனைத்து செயல்களிலும் வந்து முழுக்க முழுக்க அரசியல் நோக்கம் தான் இருக்கிறது அப்படின்ற விஷயத்த விவரிச்சு சொன்னீங்க. அடுத்ததாக அந்த பேச்சுக்கள்ல கூட ரயில்வே துறைக்கு நாங்க வந்து பல மடங்கு வந்து நாங்க 3 மடங்கு மேல வந்து நாங்க குடுத்திருக்கோம். நிதி ஒதுக்கியிருக்கோம். அதெல்லாம் வந்து இந்த ஆட்சியாளர்கள் கண்களுக்கு தெரியாதா? அழுவது மட்டும் தான் தெரியுமா? அழுதுட்டு தான் இருக்கீங்க. நல்லா அழுவுங்க அப்படின்ற மாரி பேசுறாரு.
<laughs>
மேலும் இதெல்லாம் இது பற்றி உங்களோட பார்வை சார்.
இல்ல, அது வந்து உண்மைக்கு புறம்பான பேச்சாகத்தான் நான் பார்க்கிறேன். ஃபண்ட்ஸ் அலோகேஷன் பண்ணியிருக்காங்க. எவ்வளவு அலோகேஷன் பண்ணியிருக்காங்க? ஒரு இன்டரிம் பட்ஜெட் ஒன்று இருந்தது. அதாவது 2024 தேர்தலுக்கு முன்னால் ஒரு பட்ஜெட் வந்தது, 2024 தேர்தலுக்கு பிறகு ஒரு பட்ஜெட் வந்தது, இப்ப 2025ல ஒரு பட்ஜெட் வந்திருக்கு. இந்த 2025 பட்ஜெட்டை முதல்ல எடுப்போம். 2025 பட்ஜெட்ல வந்து தமிழகத்துக்கான ரயில்வே துறைக்கான ஒதுக்கீடு என்பது 6000 சொச்சம் கோடி. இதே வந்து யூபிக்கான ஒதுக்கீடுன்னு பாத்தீங்கன்னா 24,000 சொச்சம் கோடி. மகாராஷ்டிராக்கான ஒதுக்கீடுன்னு பாத்தீங்கன்னா 19,000 சொச்சம் கோடி. அப்ப தமிழ்நாடு எந்த வகையில குறைஞ்சு போச்சுன்னு நான் கேட்கிறேன்.
ம்ஹ்ம்.
அது எப்படி யூபிக்கும் பீகார் மகாராஷ்டிராக்கும் வந்து இந்த அளவுக்கு ஒதுக்கீடு செய்துட்டு தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு குறைவா ஏன் ஒதுக்கீடு செய்யணும் அந்த கேள்வி இருக்கிறது.
ம்ஹ்ம்.
அதை தாண்டி புது ரயில்வே லைன் எங்க போட்டுறீங்க? புது ரயில்வே லைன் போட்டோம் 2000 கிலோமீட்டர் போட்டு இருக்கோம்னு சொல்றீங்க. இதை விட பெரிய ஒரு போங்கு கிடையாது. அது ஏன் போங்குன்னு நான் சொல்றேன்னா, இப்போ வந்த இந்த பாம்பன் பாலத்தில் இருக்கின்ற அந்த ரயில் லைன் கூட புது ஒரு ரயில் லைனா காமிச்சிருக்காங்க.
ம்ஹ்ம்.
பாம்பன், அதாவது பாம்பன்ல இருந்து ராமேஸ்வரத்துக்கு ஏற்கனவே ஒரு ரயில் தொடர்பு இருக்கிறது, அது மீட்டர் கேஜ். புதிதாக இவர்கள் போட்டிருக்கிறது ஒரு, அதாவது பாஜக அரசாங்கம் போட்டிருக்கிறது ஒரு பிராட் கேஜ்.
ம்ஹ்ம்.
இதுக்கு என்ன பண்ணிட்டாங்க பாத்தீங்கன்னா, இது அடிஷனல் ரயில் லைனா காமிக்கிறாங்க. அதாவது இப்போ வந்து இப்போ 4 லேனிங் இருக்கு இல்லையா, நம்ம ஹைவே துறையில எடுத்துக்கிறோம். ஹைவே துறையில வந்து ஒரு காலத்தில் மன்மோகன் சிங் காலத்துல வந்து நீங்க ஒரு 4 லைன் ஹைவேயோ இல்லைன்றால் 6 லேன் 6 வழிச்சாலையோ நீங்க அமைத்து விட்டால் அதற்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னு பாத்தீங்கன்னா, சென்னையிலிருந்து செங்கல்பட்டு வரையான 60 கிலோமீட்டர் தூரம் வச்சுக்கோங்களேன், அது 60 கிலோமீட்டரா தான் இருக்கும். இன்னைக்கு எப்படி பாக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அது 4 வழி சாலையா இருந்தால் 60 × 4ன்னு போடுறாங்க. அதாவது ஒவ்வொரு லேனும் வந்து 1 கிலோமீட்டர் எடுத்துடுறாங்க. அப்ப 60 × 4, 6 4 24, 240 கிலோமீட்டர் வந்து சாலை போட்டிருக்கோம்னு சொல்றாங்க.
ம்ஹ்ம்.
அந்த மாதிரி அந்த அந்த போங்கு தான் இங்கேயும் செய்து கொண்டிருக்கிறார். ரயில்வே துறையிலும் அதே தான் செய்து கொண்டிருக்கிறாங்க.
ஓ!
அதாவது ஒரு இடத்துல வந்து டபுளிங் என்று போட்டு விட்டால், அந்த டபுளிங் அதாவது போகிறதுக்கு ஒரு பாதை வருவதற்கு ஒரு பாதை என்று இருந்து விட்டால் இது வந்து 2 கிலோமீட்டர் எடுத்துருக்காங்க. அதாவது ஒவ்வொரு கிலோமீட்டர் இப்படி செய்யறதுக்கும் வந்து அடிஷனலாக அவர்கள் என்ன சொல்றாங்க, இப்ப சென்னையிலிருந்து செங்கல்பட்டுக்கு 60 கிலோமீட்டர், அதுல வந்து நாங்க வந்து ஒரு தடம் ஏற்கனவே இருக்கிறது, இரண்டாவது ஒரு தடம் அமைத்து விட்டோம், இல்லை என்றால் நாலாவது ஒரு தடம் அமைத்து விட்டோம் என்றால் அது 60 × 4 கால்குலேட் பண்ணிடுறாங்க.
ம்ஹ்ம்.
4 தடங்கள் வந்து ரயில்வே தடங்கள் வந்து சென்னையிலிருந்து செங்கல்பட்டு வரை அவங்க அமைத்து விட்டால் ஏற்கனவே 2 லைன் இருந்தா கூட அதை வந்து அடிஷனல் கிலோமீட்டர்ஸா காமிக்கிறாங்க. அப்ப இதுதான் பெரிய போங்கா நான் பார்க்கிறேன்.
ஓ!
அது எப்படி அடிஷனல் இதா இருக்கும்?
ம்ஹ்ம். ம்.
அதே மாதிரி இன்டரிம் பட்ஜெட்ல, அதாவது தேர்தலுக்கு முன்னால செஞ்ச அந்த பட்ஜெட்ல வந்து பல ரயில் லைன்கள் தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது.
ம்ஹ்ம்.
நான் ஒரு பெரிய ஒரு கணக்கு ஒன்று போட்டிருக்கேன். அதுல ஏறத்தாழ 1000 சொச்சம் கிலோமீட்டருக்கு நான் வந்து பார்த்திருக்கேன். அந்த 1000 சொச்சம் கிலோமீட்டருக்கு என்ன பண்ணாங்க பாத்தீங்கன்னா, இன்டரிம் பட்ஜெட்ல சரமாரிய காசு வந்து ஒதுக்கி இருக்காங்க. ஏனென்றால் தமிழகத்துல வந்து எப்படியாச்சும் ஒருத்தர் ஜெயிச்சு வரணும், இல்லை என்றால் 2-3 சீட் இங்க வரும்னு சொல்லிட்டு அவர்கள் பயங்கரமான கேம்பெயின் இங்க வந்து பண்ணாங்க.
ஓ!
அதன் பிறகு என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, தேர்தலில் வந்து கம்ப்ளீட்டா ஊத்திடுச்சு. அதன் பிறகு அடுத்த பட்ஜெட் என்ன பண்ணாங்க, 2024-25க்கான பட்ஜெட்ல, அதாவது இவங்க ஆட்சிக்கு வந்து அதன் பிறகு இருக்கின்ற பட்ஜெட்ல வந்து 3 ரயில் ப்ராஜெக்ட் வந்து ஏறத்தாழ ஒரு 350 கோடி 400 கோடி இருக்கின்ற இடத்துல வந்து 1000 ரூபா 1000 ரூபா 1000 ரூபான்னு சொல்லி அலோகேட் பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த 400 கோடி வந்து குறைத்து கொண்டு வந்து 100 1000 ரூபா 1000 ரூபா 1000 ரூபான்னு அலோகேட் பண்ணியிருக்காங்க. இந்த 1000 ரூபாய் எதுக்கு அலோகேட் பண்றேன்னு பாத்தீங்கன்னா, அதன் கீழே பண்ணீங்கன்னா, அதாவது 0 என்று ஆகிவிட்டால் அந்த ரயில் ப்ராஜெக்டே முடிஞ்சு போச்சு, அதற்கு இனி உயிர் கிடையாது என்று அவர்கள் வந்து அதை வந்து ஸ்ட்ரைக் ஆஃப் பண்ணிடுவாங்க.
ம், ம். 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 ம், ம்.
அதை செய்யக்கூடாது.
ம், ம்.
இந்த ரயில் நாங்க வந்து போட போறோம் போட போறோம் போட போறோம்னு சொல்லி ஓட்டு வாங்கணும் என்ற அந்த அடிப்படையில் தான் அவர் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப ரயில்வே பட்ஜெட் ஒரு ஃபுல்லா எடுத்து பார்த்தாலும் சரி, இல்ல ஒவ்வொரு ப்ராஜெக்ட் வந்து தனித்தனி எடுத்து பார்த்தாலும் சரி, எந்த அளவுக்கு போங்கு, எந்த அளவுக்கு வந்து சில்மிஷங்கள் வந்து செய்யப்பட்டதுன்னு மிக தெளிவாக தெரியும். இன்டரிம் பட்ஜெட் படியுங்கள், 2024-25க்கான ஃபுல் பட்ஜெட் படியுங்கள், தாராளமாக நமக்கு அந்த வித்தியாசம் தெரியும்.
இப்ப வலதுசாரிகள் இன்னொரு பார்வையும் இதுல முன்வைக்கிறாங்க. யுபிஏ ஆட்சியோட கம்பேர் பண்ணும்போது, நம்ம ரயில்வே துறை வந்து என்டிஏ ஆட்சியில வந்து நல்லாவே இம்ப்ரூவ்மென்ட்ஸ் ஆயிருக்கு. குறிப்பா ஆக்சிடென்ட்ஸ் வந்து கணிசமா நாங்க வந்து குறைச்சிருக்கிறோம். அதே மாதிரி கட்டமைப்பு வந்து நாங்க நல்லாவே வலுப்படுத்தியிருக்கோம். ஆக்சிடென்ட் ஆனாலுமே கூட அதுல உயிரிழப்புகள் வந்து அதிகம் நேரிடாத வகையில வந்து நாங்க வந்து கட்டுமானத்த வந்து வலுப்படுத்தியிருக்கோம். இது மாரியான பல விஷயங்களும் உள்ளடக்கி வலதுசாரிகள் தொடர்ந்து இது ஒரு பார்வைய முன்வைக்கிறாங்களே.
எங்க சீனா வந்து 40,000 கிலோமீட்டர் வந்து ஹை ஸ்பீட் ரயில் போட்டிருக்கான். இவங்க வந்து இதை பத்தி பேசிட்டு இருக்காங்களா? இப்போ 10 வருஷத்துல வந்து நாங்க வந்து ஆக்சிடென்ட் கம்மி பண்ணிட்டோம் நான் பேசிட்டு இருப்பாங்க. 10 வருஷத்துல நீங்க வந்து ஆக்சிடென்ட் அதிகமாச்சுன்னா தானே நீங்க வந்து வியப்படைய வேண்டும்.
ம்.
நீங்க இது இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாம் சாதாரண சர்வசாதாரணமான விஷயங்க.
ம்.
ஒவ்வொரு இன்கிரிமெண்டல் ஆஃப் 10 இயர்ஸ், ஒவ்வொரு இன்கிரிமெண்ட் ஆஃப் 10 இயர்ஸ் நீங்க எடுத்து பாருங்க. 50கள்ல இருந்து ஆரம்பித்துக் கொண்டு நீங்க 2020 14 வகையான காரணத்தை எடுத்து பாருங்க. ஒவ்வொரு பீரியட்லயும் வந்து எந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வந்துருக்கு ரயில்வே துறையில. அதன் பிறகு நீங்க வந்து பாக்கி இருக்கின்ற கம்பேரிட்டிவ் ரேட் எடுத்து பாருங்க.
ம்.
இவர்களுடைய கம்ப்ளீட் கான்சன்ட்ரேஷன் எதுல இருக்கு தெரியுமா? ரியல் எஸ்டேட்ல தான் இருக்குது, வேற எங்கேயுமே கிடையாது.
ஓ!
அது ரியல் எஸ்டேட். இப்ப வந்து சென்னை எக்மோர்ல போய் பாருங்களேன், என்ன பண்றாங்கன்னா பெருசா ஏதோ ஒரு, நான் சொல்ற தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள், இலவ கட்டிட்டு இருக்காங்க. எதுக்குங்க இவ்வளவு பெரிய ஒரு பில்டிங் எதற்காக கட்டி கொண்டிருக்கிறார்கள் என்று எனக்கு புரியவே மாட்டேங்குது.
ம்.
அது எக்மோர் ஸ்டேஷனுடைய இந்த பக்கம் கட்டுறாங்க, பூந்தமல்லி சைடு கட்டி கொண்டிருக்கிறாங்க. இங்க மட்டும் கிடையாது, பெங்களூர் என்ன ஈஸ்ட் நினைக்கிறேன், பெங்களூர் டவுனா, அது கண்டோன்மெண்ட்ல கட்டி கொண்டு எல்லா ஊர்லயும் வந்து என்ன செய்து கொண்டிருக்காங்க பாத்தீங்கன்னா பில்டிங் கட்டிட்டு இருக்காங்க.
ம்.
அப்ப இருக்கிற காசு பூரா எடுத்து இந்த பில்டிங்ல போட்டுறாங்க.
ம், ம்.
இதுலதான் ரியல் எஸ்டேட்ல தான் காசு இருக்கு. அப்போ இது வந்து என்னை பொறுத்தவரை வந்து இதை விட பெரிய ஒரு அவலமே கிடையாது. ரயில்வே துறையில் இன்றைக்கு தேவை என்ன? சேஃப்டி தேவை. ஏனென்றால் அங்கங்க வந்து வண்டி விழுந்து கொண்டிருக்கிறது நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அன்றாடம் ஒரு வண்டி வந்து எங்கேயோ டிரைல்மெண்ட் ஆகிக்கொண்டே இருக்கிறது நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். வாரத்துக்கு ஒரு முறை ஒரு பெரிய டிரைல்மெண்ட் நடந்து கொண்டே இருக்கிறது.
ம், ம்.
அப்ப நமக்கு என்ன தேவை? கவச் என்ற அந்த விஷயம் தேவை. அதாவது சேஃப்டி போத் ரயில்வே அந்த லைன்லயும் வேணும், இதுலயும் வேணும், இதுல வேணும், நம்மளுடைய அந்த என்ஜின்லயும் வேணும்.
ம்.
இது இப்ப என்ஜின்ல நாம வந்து பொறுத்துருக்கோம், ஆனா லைன்ல வந்து இப்ப வந்து பொருத்த முடியாது என்ற அளவுக்கு தான் பட்ஜெட் இருக்கிறது. அப்ப இங்க பில்டிங் கட்டுறதை விட்டு போட்டு தாராளமாக அதை செய்யலாம். பில்டிங்ல எவனுங்க வந்து என்ன ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து இருக்கிறவங்கள படுக்க போறான்? ஏதோ அங்க வெயிட் பண்ண போறாங்க. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம், இல்லை என்றால் ட்ரெயின் லேட் ஆச்சுன்னா அந்த அளவுக்கு ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் காத்திருக்க போறாங்க. அதற்கான ஃபெசிலிட்டிஸ் தான் அங்க தேவைப்படுதே தவிர இந்த மாதிரியான கட்டுமானங்கள் எல்லா இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து நல்ல ரியல் எஸ்டேட்டையும் வந்து தன்னுடைய தனியார்களுக்கும் தன்னுடைய சொந்தங்களுக்கும் தன்னுடைய கான்ட்ராக்டர்களுக்கும் தாரை வார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு டெவலப்மெண்ட் தான் நான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த டெவலப்மெண்ட் தேவையில்லை, ரயில்வேக்கு தேவையில்லாத டெவலப்மெண்ட் இது. இது வீண் செலவாகத்தான் நான் பார்க்கிறேன். ரயில்வே சேஃப்டியை வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இவர்கள் வந்து பயணிக்க மாட்டியிருக்கிறார்கள்.
ம்.
இது பெரிய பெரிய ஒரு ஊழலாகத்தான் நான் காண்கிறேன்.
அதேபோல சார், பிரதமர் அவர்கள் தொடர்ச்சியாக மற்றொரு விமர்சனமும் வந்து தொடர்ச்சியா வைக்கிறாங்க. பிரதமரும் சரி, உள்துறை அமைச்சரும் சரி. மருத்துவம் மற்றும் பொறியியல் படிப்புகள்ல வந்து தமிழ வந்து ஏன் நடத்தக்கூடாது? அதே தான் இந்த மும்மொழி விவகாரத்தில அமித்ஷா அவர்கள் வந்து நம்முடைய தமிழகத்தின் மீது, தமிழக அரசின் மீது விமர்சனம் வைத்திருந்தார். அதை தொடர்ந்து பிரதமரும் இந்த வருகையின் போது இந்த விமர்சனத்தை வைத்திருக்கிறார். எனக்கு கடிதங்கள்லாம் வரும். அமைச்சர்களிடமிருந்து, முதலமைச்சர் அவர்களிடமிருந்து. அந்த கடிதத்தில் கையெழுத்து கூட தமிழ்ல போட மாட்டேங்கிறாங்க. இங்கிலீஷ்ல போடுறாங்க. அப்போ எந்த அளவுக்கு உங்களோட தமிழ் பற்று இருக்கு அப்படின்ற மாரி பல விஷயங்கள் மொழி சார்ந்த உணர்வுகளையும் வந்து கேள்விக்கு உட்படுத்துறாரா பிரதமர்.
இதுக்கெல்லாம் ஒரு பதில் தேவைங்களா?
ம்.
என்ன மாதிரியான வாதம் இது? எவ்வளவு சில்லியா இருக்குங்க. நீங்க வந்து இப்ப பொறியியல் கல்லூரி கல்வியோ இல்லை என்றால் நீங்க மருத்துவ கல்வியோ வந்து நீங்க தமிழ்ல கத்துட்டு என்னத்தை செய்ய போறீங்க எனக்கு புரியல.
ம்.
நீங்க உங்களுக்கு என்ன தேவை? உங்களுக்கு அந்த மொழி தேவைப்படுகிறது. எந்த மொழி தேவைப்படுகிறது? எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த மொழி நிச்சயமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் அங்கே லோக்கல் ஆளுகிட்ட நீங்க பேச வேண்டும். இங்க நான் பொறியியல் கல்வியை மாற்றி நிறுத்திக் கொள்கிறேன், மருத்துவக் கல்விக்கு வரலாம். மருத்துவக் கல்வியில் உங்களுக்கு என்ன தேவைப்படுகிறது? பேஷண்ட் கூட ஒழுங்கா பேச தெரியும்.
ம்.
இதற்காக நிச்சயமாக இது தேவையா இருக்கிறது. அதை தாண்டி இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஆங்கிலத்தில் இல்லை என்றால் நிச்சயமாக நீங்க வந்து அங்க ஒண்ணுமே செய்ய முடியாதுங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு கண்டினியூயிங் மெடிக்கல் எஜுகேஷன் ப்ரோக்ராம், அது எந்த பாஷையில் நடத்த முடியும்?
ம்.
நீங்க உலகத்தில் இருக்கின்ற அத்தனை சாதனைகளும் வந்து நீங்க தமிழ்ல வந்து கொண்டு வர முடியுமா?
ம்.
முடியும். அதுல அதற்காக நீங்க வந்து செலவிட வேண்டிய பணம் என்பது ஏராளமான கோடிகளா இருக்கும்.
ஓகே.
அந்த பணத்தை வந்து நீங்க வீண் செலவா, இவங்க வீண் செலவா பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் பூரா பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து இவங்க வீண் செலவா தெரியல. அந்த வீண் செலவை வந்து எதற்காக செய்கிறீர்கள்? நீ அடுத்தது நீட் வந்தது
அதாவது நடைமுறை பல சிக்கல்கள் இருக்குன்னு சொல்றீங்களா சார்?
நடைமுறை சிக்கல் மட்டும் கிடையாதுங்க, அது வந்து தேவையில்லைன்னு சொல்றேன் நான்.
ம். ஓகே.
இது ஒரு போங்கான வாதம்னு சொல்றேன் நான், வேற ஒன்றும் கிடையாது.
ம். ம். ம்.
இது ஒரு மருத்துவர் என்பது இவர்களுக்கு வந்து படித்தது கிடையாது இல்லையா, அதனால இவர்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஒரு மருத்துவர் MBBS முடிக்கிறாரு, அப்புறம் MD படிக்கிறாரு, அப்புறம் வேற ஏதாவது படிக்கிறாரு, ஸ்பெஷாலிட்டி படிக்கிறாரு.
ம். ம்.
அதன் பிறகு வந்து ஏதோ எல்லாம் படிச்சு முடிச்சிட்டாருங்க, இனி ஃபுல்லா வந்து டாக்டரிங் தான் அப்படின்ட்டு எடுத்துக்கொண்டெல்லாம் கிடையாது. அதாவது நீங்க வந்து படிக்கிறீங்க, அதன் பிறகு வந்து நீங்க வந்து பிராக்டிஸ் பண்றீங்க, அதன் பிறகு நீங்க மறுபடியும் படிக்க வேணும். கண்டினியூயிங் மெடிக்கல் எஜுகேஷன் ப்ரோக்ராம் போகலைன்னா உங்களுடைய சர்டிபிகேட் வந்து கேன்சல் ஆயிரும், பிராக்டிசிங் லைசன்ஸ் வந்து கேன்சல் ஆயிரும்.
ம்.
அப்ப கண்டினியூயிங் மெடிக்கல் எஜுகேஷன் ப்ரோக்ராம் வந்து இங்க இருக்கலாம், இல்ல வெளிநாட்டில் இருக்கலாம், எப்ராட்ல வந்து கோர்சஸ் எடுக்கலாம்.
ம்.
அப்போ அதற்கு நீங்க வந்து கட்டிங் எட்ஜ் டெக்னாலஜியும் அதே மாதிரி கட்டிங் எட்ஜ் மெடிசினும் அதே மாதிரி கட்டிங் எட்ஜ் ட்ரீட்மெண்ட்டும் வந்து நீங்க வந்து உங்களுடைய பேஷண்ட்டுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு ஆங்கிலமோ பிரெஞ்சோ இல்லை பாக்கி மொழியிலோ தெரிய வேண்டிய இருக்கிறது. அது தமிழ் தெரிஞ்சு பிரயோஜனம் கிடையாது. தமிழ் தெரிய வேண்டிய அவசியம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பேஷண்டோட கம்யூனிகேட் பண்ற இடத்துல மட்டும்தான் தமிழ் தெரிய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதை தாண்டி ஒரு அவசியம் கிடையாது.
ம், ம்.
அப்படி தமிழ் தெரியாத டாக்டர் கூட இன்னொரு டிரான்ஸ்லேட்டர் வச்சு புரிந்து கொள்ளலாம், ஒன்றும் தவறு கிடையாது.
ம், ம்.
இது நான்சென்சிக்கல் வாதங்க. இப்ப தமிழ்ல கையெழுத்து போடணும் என்னங்க?
எத்தனையோ அந்நிய நாட்டினர் வந்து நம்முடைய சென்னையில வந்து மருத்துவம் பார்க்கிறாங்க. அப்போ டிரான்ஸ்லேட்டர் வச்சு தான் கம்யூனிகேட் பண்ணிக்கிறாங்க.
ஆமா, இந்தியாவில் இருக்கிறவங்க நம்மளுடைய முகமது ரேலா போற நபர்கள் வந்து லண்டன்ல போயிட்டு 4 நாள் ஆப்ரேட் பண்றாரு, துபாயில போய் 4 நாள் ஆப்ரேட் பண்றாரு.
ம்.
எப்படி பண்றாங்க?
ம்.
நம்மளுடைய அப்போலோல இருந்து இருக்கின்ற சர்ஜன்ஸ் வந்து இந்தியா பூரா சுத்தி கொண்டு வளங்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறாங்க.
ம், ம்.
அவங்க என்ன, அவங்களுக்கு என்ன கெட்டு போச்சுன்னு எனக்கு புரியல. அப்ப இந்த வாதமே வந்து தவறான வாதம்ங்கிற.
ம், ம், ம். ம், ம்.
It comes from somebody who does not understand the basis of education தான் நான் சொல்ல முடியும்.
ஓகே. இறுதியான ஒரே ஒரு விவகாரம் சார். இன்றைய காலையில ஒரு பிரேக்கிங் நியூஸா பரபரப்பா போயிட்டு இருக்கிறது வந்து அமைச்சர் கே. நேரு அவருடைய புதல்வர் அருண் நேரு பெரம்பலூர் எம்பி அவர்கள் மற்றும் அவருடைய சகோதரர் மற்றும் அவருடைய தொடர்புடைய இடங்கள்லாம் வந்து அமலாக்கத்துறை வந்து சோதனை நடத்தி வருது.
ஆமா,
இப்ப நம்ம தொடர்ந்து அமைச்சர் துரைமுருகன் அவர்களுடைய இல்லம் மற்றும் அவருடைய சொந்தமான இடங்கள்லாம் வந்து அமலாக்கத்துறை சோதனை நடத்தியத பார்க்கிறோம். அதேபோல டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில வந்து நடத்தியத பார்க்கிறோம். அதைத் தொடர்ந்து இப்போது வந்து கே. நேரு அவர்களுடைய தொடர்புடைய இடங்கள்லாம் வந்து சோதனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி பார்க்கிறீங்க சார் இதெல்லாம்?
இல்ல நேரு ஒருத்தர் தான் விட்டு வச்சிருந்தாங்க, அதையும் வந்து சேர்த்து லிஸ்ட்ல சேர்த்துட்டாங்க. துரைமுருகன் வீட்லயும் இதுலயும் வந்து கதிரானந்த் வீட்ல எல்லாம் வந்து சர்ச் வந்து முன்னாடியே நடந்திருக்கு, பொன்முடி வீட்ல எல்லாம் நடந்திருக்கு, வேலு வீட்டுல நடந்திருக்கிறது, வேலு வீடு ஆபீஸ் எல்லா இடத்துலயும் நடந்திருக்கிறது.
ம். ம்.
அப்ப நேரு தான் நினைச்சிருப்பாரு, என்னப்பா அது ஏன் வீட்டுல மட்டும் வரலையே, ஆமா இது ரொம்ப தவறு அப்படின்னு சொல்லிட்டு அவரே மன்றாடி கேட்டிருப்பாரு ஒருத்தர், தயவு செய்து என் வீட்டுக்கு ஒரு ரெண்டு பேர் வந்து போங்கன்ட்டு.
ஜெகத் ரட்சகன் அவர்கள். ம். <laughs>
இல்ல, அதை தாண்டி நான் பார்த்தோம்னா இது நமக்கு தெரியாத விஷயங்களா? நேற்று பிரதமர் வராரு, இன்னைக்கு வந்து ரெய்டு வருது, இவ்வளவுதானே. இதுல என்ன இருக்குன்னு கேட்கறேன் நான். அப்போ பாருங்க, இப்ப வந்து நம்ம கோகுலன் கோபாலன் வீட்டுல ரெய்ட் பண்ணாங்க.
ம்.
எதற்காக ரெய்ட் பண்ணாங்க? எம்புரான் என்ற ஒரு படம் எடுத்தாரு. அந்த எம்புரான் படத்துல வந்து 2022 நடந்த அந்த விஷயங்கள் அப்படியே குறிப்பிட்டு ரொம்ப தெளிவாக காமிச்சிருக்கிறார்கள். என்ன மாயா கோதானியினுடைய ரோல் என்ன, அதே மாதிரி இந்த பாபு பஜ்ரங்கி என்ற ஒரு ஹியூமன் வேஸ்டினுடைய ரோல் என்ன மிக தெளிவாக காமிச்சிருக்காங்க.
ம்.
அதனுடைய டயலாகும் அவ்வளவு சூப்பரா இருக்கும்.
ம், ம்.
அப்போ அது வந்து வந்து மக்கள் அப்படியே பார்த்துட்டாங்க. ஒரு 2 நாள்லயே வந்து ஏறத்தாழ 100 கோடி கலெக்ஷன். இது ஒரு மலையாள படத்துக்கெல்லாம் யோசிச்சு கூட பார்க்க முடியாது அந்த range collection. First week collection பாத்தீங்கன்னா ஏறத்தாழ 240 கோடி. இதுவும் மலையாள படத்துல கிடையாது. I think வேற ஒரு படத்துக்கும் இந்தியா படத்துக்கு வந்ததே கிடையாது.
ம்.
சமீப காலத்துல 240 crores எல்லாம் வந்ததே கிடையாது. அப்ப அந்த அளவுக்கு வந்துருச்சு. அப்ப அடுத்ததாக என்ன நடவடிக்கை? இவர்களை மிரட்டி இருக்காங்க. மிரட்டாம எல்லாம் எவனும் வந்து போய் 14 கட்டி 20 கட்டெல்லாம் பண்ண போறதில்லை. இப்ப மிரட்டி இருக்காங்க, போய் கட் பண்ணியிருக்காங்க. மோகன்லால் வந்து ஐயோ எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அடுத்து என்ன நடக்குது? ரொம்ப ப்ரெடிக்டபிள்ங்க. இடி ரைடு. எங்க இடி ரைடு? கோகுலம் கோபாலன் வீட்டுல, வீடு ஆபீஸ் எல்லாம் சேர்ந்து. இவர் கோகுலம் கோபாலனுடைய மெயின் பிசினஸ் என்ன? வட்டி கொடுக்குறது. 1.5 கோடி பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறாங்க.
ம், ம், ம்.
1.5 கோடி ஒரு செல்வந்தர்னா இதுக்கு மேல ஒரு செல்வந்தர் வந்து இப்போ முத்தூட் ஃபைனான்ஸ் இந்த 2-3 பேர் தான் அந்த ஒரு ரேஞ்சிலே இருப்பாங்க. 1.5 கோடி பிடிக்கிறது என்ன பெரிய விஷயம் எனக்கு புரியல. பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்து 2 நாள் கழிச்சு யார் வீட்டுல ரைடு? பிருத்திவிராஜ் வீட்டுல ரைடு, ஆபீஸ் இல்லை.
ம்.
அது யார் பண்றாங்க? ஐடி பண்றாங்க. இதெல்லாம் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. நமக்கு தெரியும். அவங்களுக்கு இரிட்டேட் ஆச்சுன்னா அவங்க வந்து இந்த லேப்டாப்ஸ் என்று சொல்லுகின்ற ஏஜென்சிஸை அனுப்பி வைப்பாங்க. இது ஏதோ ஒரு ஒரு கூலிப்படை மாதிரி இப்போ வந்து பயணித்துக் கொண்டிருக்கின்ற, இல்லை என்றால் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஏஜென்சிஸ் தான்.
ம், ம்.
சிபிஐ ஆனாலும் சரி, இடி ஆனாலும் சரி, ஐடி ஆனாலும் சரி, டிஆர்ஐ ஆனாலும் சரி, அனைத்து ஏஜென்சிஸும் வந்து தங்களுடைய அந்த வேலைகளை மறந்துவிட்டு ஏறத்தாழ கூலிக்காக வேலை செய்கின்ற ஒரு ஒரு செட்டப்பாகத்தான் இந்த அனைத்து ஏஜென்சிஸும் மாறி இருக்கிறது. நிச்சயமாக தவறு நடக்கத்தான் செய்யும். தவறு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
தவறு இருக்கிற இடத்துல வந்து நீங்க வந்து பனிஷ் பண்ணுங்க.
ம்.
122 அரசியல்வாதிகள் மேல வந்து இவர்கள் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. அதுல வந்து 106 கேஸ்ல வந்து இன்னும் ப்ரோக்ரஸே கிடையாது என்றதுதான் இடியினுடைய இன்றைய நிலையா இருக்கிறது. ரெண்டே ரெண்டு கேஸ்ல தான் இந்த கடந்த ஒரு 10 வருட காலமாக ரெண்டே ரெண்டு கேஸ் வந்து இப்போ வந்து அது முடிவுக்கு வந்திருக்கிறது. அந்த கேஸ்ல மட்டும்தான் இதுவரை வந்து கன்விக்ஷன் ஆயிருக்கு. வேற ஒரு கேஸ்லயும் ஒன்றும் கிடையாது. ஷாருக் கானுடைய பையனை பிடிச்சி என்ன பாடுபடுத்தினாங்க ஃபர்ஸ்ட் நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ இருந்து, என்னாச்சு?
ம், ம். ம், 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 ம்.
இப்ப ஏன் அந்த கேஸ் கேக்குறீங்களா? எங்க என்னாச்சுன்னு கேளுங்களேன். இப்ப இவன் பிரஃபுல் பட்டேல் தான் இருக்கிற பெரிய அயோக்கிய, 150 பிளேன் வந்து போயிங் கிட்ட இருந்து வாங்கி காசு அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி சிபிஐ கேஸ் போட்டுச்சே.
ம்.
டப்புடு போய் அதை வாபஸ் வாங்க வேண்டிய காரணம் என்ன என்றால் என்சிபி இன்னைக்கு வந்து மாறி பிஜேபியை சப்போர்ட் பண்ணுது.
ம்.
அஜித் பவாரனுடைய கேஸ் என்னாச்சு?
ம்.
75,000 கோடி அடிச்சு தூக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இன்னைக்கு வந்து பெரிய யோகியரா மாறிட்டான்.
ம், ம்.
அனைவருமே இந்த அளவுக்கு வந்து திடீரென்று நேற்று ஒரு கிரிமினலாக ஒருத்தனை சித்தரிக்கிறீர்கள், அது அடுத்த நாள் வந்து அவனை வந்து யோகியனாக சித்தரிக்கிறீர்கள்.
ம், ம். ம், ம்.
இதற்கு என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா பிஜேபி என்ற வாஷிங் மிஷின் மட்டும்தான்.
ம்.
அப்ப நாளைக்கே வந்து இந்த தமிழகத்தில் இருக்கின்ற மூத்த அமைச்சர்கள் எல்லாம் சேர்ந்து அப்படியே பிஜேபி சேர்ந்துட்டாங்கன்னா அவங்க எல்லாம் உஜாலாக்கு மாறி அவர்கள் எல்லாம் வந்து நல்லவர்களாக மாறி விடுவார்கள் என்ற அந்த கருத்தின் அடிப்படையில் நடக்கின்ற விஷயங்கள் தான் இது எல்லாமே.
ம். ம், ம், ம்.
வந்து பாஜகவுக்கு உதவ வேண்டும். நான் சொன்னேன்ல, ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், அனைத்திலும் அரசியல், எல்லாத்திலையும் வைத்து அரசியல் நோக்கம் இல்லைன்னா அரசியல் லாபம் காண வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நாம் வந்து பொறுத்திருந்து பார்க்க கூடாது என்று நான் கருதுகிறேன்.
ம்.
நிச்சயமாக இதை வந்து அனைவரும், இதை பற்றி அனைவரும் பேச வேண்டும் என்ற கருத்து தான் என்னுடைய.
ம், ம்.
இப்ப இடதுசாரி சிந்தனை உடையவர்களே என்ன சொல்றாங்க அப்படின்னா, பத்திரிகையாளர்கள், இது வந்து நிச்சயமா செலக்டிவ் பீப்பிள்ஸ் இது ஆப்போனன்ட் பார்ட்டிஸ்க்கு மட்டும் தான் வந்து ரெய்டு அனுப்புறாங்க. மாற்று கருத்தே இல்ல. இது அப்பட்டமான அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை தான் எல்லாருக்குமே தெரியும். பட் இருந்தாலும் கூட நடத்தப்படக்கூடிய அந்த இடங்கள்ல வந்து தொடர்புடையவர்கள் வந்து அப்பழுக்கற்றவர்கள் அல்ல. நிச்சயமாக அவர்களும் வந்து மக்கள் மத்தியில நீதி விசாரணை மத்தியில அவர்கள் வந்து தங்களை அப்பழுக்கற்றவர்கள் என்று நிரூபித்து விட்ட பிறகு அவர்கள் வந்து மக்களை சந்திக்கட்டும் அப்படின்ட்டு தான் அவங்களும் வாதங்கள வைக்கிறாங்க. சோ இந்த வாதத்த நம்ம முற்றிலும் முதலுமா வந்து தவிர்த்திட முடியாதுல்ல சார்?
<laughs> நல்ல கேள்வி. இது ஏறத்தாழ இந்த ராமன் சீதை கதை மாதிரி தான் இருக்கு. சீதை பிழையற்றவள் என்றால் அவ வந்து என்னது அந்த நெருப்புல நடந்து வரட்டும்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு.
ம்ஹ்ம்.
என்னங்க இது? என்ன இது கதையா இருக்கிறது? அவங்க ஃபர்ஸ்ட் வந்து என்னை பொறுத்தவரை வந்து ஒரு கேஸ் போட்டு நமக்கு தெரிஞ்ச விஷயம், 122 கேஸ்ல வந்து எத்தனை கேஸ்ல வந்து கன்விக்ஷன் வந்திருக்குன்னு தெரிஞ்ச விஷயம், எத்தனை கேசுகள் எத்தனை வருடங்களாக எங்க கிடப்புல போட்டிருக்காங்கன்னு தெரிஞ்ச விஷயம்.
ம்.
இவர்கள் அனைவரும் வந்து இது அதாவது பிஜேபியில சென்று சேர்ந்த ஒருத்தர் மேலேயும் இன்னைக்கு ஆக்ஷன் கிடையாது. அது இவர்களுக்கு தெரியவில்லையா?
ம்.
அப்ப அது ஒரு போங்காக தெரியவில்லையா? அதே மாதிரி பாஜகவை சார்ந்து யாரையுமே வந்து ரீடே பண்ண மாட்டேங்கிறாங்களே.
ம்.
அப்ப அரசியல் இருக்கிறவர்கள் யாருமே வந்து அப்பாவிகள் கிடையாது.
ம்.
லெப்ட் பார்ட்டிஸ் ஒரு காலத்துல வந்து பக்கெட் பிரிவு என்று வைத்து நடத்தி கொண்டிருந்தாலே பக்கெட்ல காசு வந்துருமா? அவ்வளவு நீங்க வந்து காமிச்ச காசு பக்கெட்ல வந்துருமா? அப்ப நாம அதை பத்தி எல்லாம் பேச ஆரம்பிக்கலாமா? இதெல்லாம் கிடையாதுங்க. அதாவது நாம வேணுமென்றே வந்து பல விஷயங்கள்ல வந்து ஒரு அரசை திமுக வந்து தாராளமாக குறைய சொல்லலாம். ஊழல் என்பது இன்னைக்கு தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டுல. அதிகாரிகளை தான் என்னை பொறுத்தவரை முதல் முதல்ல ரெய்ட் பண்ண வேண்டும். அந்த அளவுக்கு வந்து ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டுல. இதெல்லாம் பேசலாம், தாராளமாக பேசலாம். ஆனால் அதற்காக ஒரு ரெய்ட் நடக்கின்ற அந்த தருணத்தில் வந்து on the one hand on the other hand பேசுறது வந்து அது யுக்திக்கு வேணா நன்றாக இருக்கும், அது வேணா ஒரு மக்களிடையே கம்யூனிகேட் பண்றதுக்கு நன்றாக இருக்கும்.
ம். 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 ம்.
ஆனால் அது நிச்சயமாக அது இந்த நடுநிலை என்பது வந்து நிச்சயமாக இந்த விஷயங்களில் கடைபிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நமக்கு தெரிஞ்ச விஷயமாக லேப்டாப் மீடியாஸ் ஆனாலும் சரி, லேப்டாப்ஸ் ஆனாலும் சரி, இந்த அளவுக்கு செய்து கொண்டிருக்கும் போது நாம் ஒண்ணுமே செய்யக்கூடாதுன்றதுதான் என்னுடைய கருத்தா இருக்கு.
இது இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்ப இந்த ஊழல் இஷ்யூஸ் வந்து தற்போது சமீப காலங்கள்ல வந்து பேசுபொருளா ஆயிருக்கு. ரொம்ப பூதாகரமாக்கப்பட்டிருக்கு. இப்ப குறிப்பா அந்த டாஸ்மாக் அலுவலகத்துல நடத்திய ரெய்டு, இடி சொன்ன தகவல் 1000 கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்குது.
ஆமா,
இன்றைய தினம் அதிமுகவுடைய எம்எல்ஏக்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து அது ஒரு வார்த்தை வாசகத்தோடு யார் அந்த தியாகி அப்படின்ற மாதிரியான அந்த வாசகத்தோடு பொறித்து வந்து அவங்க வந்து இன்னைக்கு இது பண்ணியிருக்காங்க. அது சம்பந்தமான விவாதத்துக்கு எடுக்காதனால அமளியில் ஈடுபட்டு தற்போது வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க. நாள் முழுக்க சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. சோ ஒவ்வொரு அமைச்சர்களுடைய ஊழல், அதே போல இப்போது அந்த டாஸ்மாகினுடைய விவகாரம், இவைகள் எல்லாம் இந்த அலிகேஷன்ஸ் எல்லாமே வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல இது ஒரு ஃபேக்டரா வந்து உருவெடுக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, அது ஒரு விஷயமா கொண்டு வர வேண்டும் என்று பார்க்கிறார். அதாவது திமுக என்பது ஊழல், திமுக இந்த 5 வருஷத்துல உட்கார்ந்து மாபெரும் ஊழலை செய்திருக்கிறது. அந்த 2Gயினுடைய அதே விஷயங்கள் தான் மறுபடியும் மறுபடியும் வருது. அதை தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஊழல் கட்சியாக, ஒரு ஊழல் ஆட்சியாக இதை மாற்றிவிட்டால் நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட் வந்து எதிர்கட்சிகளுக்கு வரும்.
ம். ம். ம்.
அது அதிமுக ஆனாலும் சரி, பாஜக ஆனாலும் சரி, அனைவரும் வந்து அது வந்து அறுவடை செய்யலாம்.
ம். ம்.
அதான் வந்து 2014ல இருந்து மத்தியில வந்து அறுவடை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அப்போ அப்படி இருக்கின்ற ஒரு அப்பட்டமான ஒரு விஷயத்தை வந்து எடுத்து அப்படியே அலாக்கா அப்படியே எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்துற வேண்டும் என்றதுதான் இவர்களுடைய ஒரு நோக்கமாக இருக்கும்.
ம்.
ஆனால் எங்க பிரச்சனை வருதுன்னு பாத்தீங்கன்னா, 1000 கோடி வந்து ஊழல் என்று சொல்கிறார்கள். ஏன் ஒருத்தர் கூட அரெஸ்ட் பண்ணல? நீயும் என்ன ஆச்சுன்னு கேக்குறேன்.
ம்.
1000 கோடி ஊழல் சொன்னீங்கன்னா
இல்ல அதான் திரு அண்ணாமலை சொல்றாரு. அதுக்கு உண்டான வழிமுறைகள் இருக்கு. இப்ப 2G விவகாரத்தை நீங்க வந்து முன்மாதிரியா நீங்க எடுத்துப்போமே. அவங்க ஆ. ராசாவையோ, கனிமொழி அவர்களையோ நாங்க உடனேவா கைது செஞ்சுட்டோம். அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்கு. அந்த ப்ராசஸ் படி தான் ஒண்ணு ஒண்ணும் நடக்கும். விரைவில் அமைச்சர் அவர்களோ, அவர் துறை சார்ந்த அதிகாரிகளோ வந்து நிச்சயம் வந்து சிறை செல்வார்கள் அப்படின்னு சொல்லி திரு அண்ணாமலை விளக்கம் குடுக்கிறாரு.
லூசுத்தனமான பேசுங்க. அது 2Gல என்னாச்சு?
ம்.
2G இப்ப எங்க இருக்குன்னு கேக்குறேன்.
ம்.
ஒரு சிபிஐ கோர்ட்டு, தனியாக நிறுவப்பட்ட கோர்ட்டு, எந்த காலத்தில் நடக்கிற அந்த கேஸ்?
ம்.
காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிறது.
ம்.
காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கு. சிதம்பரம் வந்து திமுக காலி பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதற்காக கொண்டு வந்து ஒரு ஜோடிக்கப்பட்ட வழக்கு. அந்த வழக்குல வந்து இன்னைக்கு அனைவரும் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு CBI has given them clean chit.
ம்.
இவங்களால ப்ரூவ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு வெளியே கொண்டுறாங்க. அந்த 2Gயினுடைய பேசிஸ்ங்க, 2Gயினுடைய பேசிஸ் கொண்டு வந்து பிஜேபி தான்.
ம்.
ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் என்ற விஷயத்தை கொண்டு வந்து பிஜேபி தான். அது ஒரு பெரிய விவாதம், அதுக்குள்ள நான் செல்ல விரும்பவில்லை.
ஓகே. ம்.
ஆனால் இப்ப இருக்கின்ற அந்த டாஸ்மாக் கேஸ்ல வந்து 1000 கோடி என்று சொல்லிவிட்டு, ஏங்க செந்தில் பாலாஜி எப்ப அரெஸ்ட் பண்ணீங்க? எதற்காக அரெஸ்ட் பண்ணீங்க? ஏதோ ஊழல் என்னது
ஆ PMLA ஆக்ட் படி. ம்.
பண்ணீங்கல்ல?
அந்த ஆமா. ம்.
PMLA act படி அரெஸ்ட் பண்றதுக்கு ஒரு காரணம் தேவையில்லை.
ம்.
PMLA act என்று சொல்ல போதும். வானளாவிய அதிகாரம் வந்து இன்னைக்கு வந்து இடி கொடுத்திருக்காங்க.
ம்.
அப்போ ஒருத்தனை கூட பிக் பண்ண முடியாத ஒரு சூழல்ல தான் அவங்க வந்து இருக்கிறாங்க. என்னை பொறுத்தளவுல டாஸ்மாக்ல பிரச்சனை இருக்குங்க. அதுல எல்லா இடத்துலயும் இதை வச்சுதான் நான் வந்து ஒரு பெரிய ஒரு கவர் ஸ்டோரி கூட உங்களுக்கு எழுதியிருக்கேன், ஃப்ரண்ட்ல இங்க எழுதியிருக்கேன். அதாவது டெல்லி எக்ஸைஸ் கேஸ் ஆனாலும் சரி, சண்டிகர் எக்ஸைஸ் கேஸ் ஆனாலும் சரி, தமிழகத்தில் இருக்கின்ற எக்ஸைஸ் விஷயங்களானாலும் சரி, இது எல்லாமே பிரச்சனைகள் தான். ஆனால் அந்த பிரச்சனையில என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து சிறைபிடிக்க முடிகிறது. அந்த தேர்தல் வந்து ஜெயிக்கிறாங்க பிஜேபி, 7 சீட் அங்க வந்து டெல்லியில் ஜெயிக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஜேஎம்எம்னுடைய தலைவர் ஹேமந்த் சோரனை வந்து சிறைபிடிக்கிறார்கள். அந்த தேர்தலையும் வந்து முழுக்க முழுக்க பாஜக ஜெயிக்கிறது.
ம்.
இங்க வந்து கவிதா பிஆர்எஸ் தலைவர் சந்திரசேகர் ராவனுடைய மகளை வந்து பிடித்து அவரை வந்து சிறைபிடித்து வைத்ததுனால இவருக்கு கையை ஓடல கால் ஓடல.
தெலுங்கானா.
அதனால பிஆர்எஸ் என்ற கட்சியை இன்னைக்கு காலி ஆயிடுச்சு.
அந்த ஒரு ஃபார்முலாயும் நீங்க தமிழ்நாட்டுக்குள்ளால கொண்டு வந்திருக்காங்க, அவ்வளவுதான்.
ம்.
இதையெல்லாம் பார்த்து கொண்டு லெஃப்ட் பார்ட்டிஸ் வந்து இல்ல on the one hand on the other hand எல்லாம் பேசினா கரெக்டா இருக்காது.
ஓகே. நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து அதனுடைய செய்தியினுடைய பின்னணிகள் மற்றும் உங்களுடைய கூர்ந்த கருத்துக்களை வந்து எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தமைக்கு மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி.